சாரிங்க, நீங்க வந்ததை நான் கவனிக்கல.
உங்களாண்ட பேசலாம் தான் வந்தேன்.
என்ன சொன்னீங்க? நீங்களா? நிஜமாவா? ஏன்ட்ட நீங்க பேசுறதா? என்னங்க அது ஆச்சரியமா இருக்குது. உங்களுக்கு என்ன பார்த்தாலே பிடிக்காது. நானும் ஏதாவது பேசினா கூட நீங்க முகத்தை திருப்பிட்டு போயிடுவீங்க. என்னை பார்த்தாலே உங்களுக்கு முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிக்கும். இப்ப என்னடானா நீங்க வந்து என்கிட்ட பேசணுங்கிறீங்க. என்னங்க இது ஆச்சரியமா இருக்குது. ஒண்ணுமே புரியலங்க எனக்கு. ஒரே இன்ப அதிர்ச்சியா இருக்குது.
விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்தே வீட்டுல பிரச்சனைகளே பார்த்து நிக்க எல்லாத்துல இருந்து ஒதுங்கி போறதே பழக்கமாயிடுத்து. மனுஷால் நல்லவா இருந்தா நமக்கு என்ன, கெட்டவாளா இருந்தா நமக்கு என்ன, நம்ம ஒதுங்கியே போயிடுவோம்னு அப்படியே பழகிட்டேன். அதுலயே எங்க அப்பாவையும் சித்தப்பாவையும் பார்த்ததுல இருந்து ஆம்பளைங்கன்னா ஒரு அருவருப்பா தோண ஆரம்பிச்சிடுது எனக்கு. அதான் உங்களால மனசை புரிஞ்சிக்காம உங்களால தப்பா நடந்துக்கிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
என்னங்க நீங்க இதுக்கெல்லாம் போய் மன்னிப்புலாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க? ஏதோ உங்க சூழ்நிலை அதான் அப்படி நடந்துக்கிட்டீங்க. அதை விடுங்க. இப்போ உங்களுக்காக ஒரு தெளிவு வந்த பிறகு தேவையில்லாம ஒருத்த மனசை காயப்படுத்திட்டமேன்னு நீங்க வந்து மன்னிப்பு கேட்டு பேசுறீங்க பாத்தீங்களா? இதுதாங்க பெருந்தன்மை. இதுலதான் உங்க குணமே தெரியுது. என்னங்க என்னங்க எதுக்கு கண்ணு கலங்கிருக்குது? இதுக்கு போய் அழுவாங்க.
நான் இதுக்காக அழல.
எங்க தொழிலுக்கா போயிட்டு வர? உங்க அம்மா கேஸ் நடத்துறாளே, அதை ஒழுங்கா வாபஸ் வாங்க சொல்லு. கேஸ் நடத்துற உடனேயே கேஸ்னு கேஸ் ஜோடிச்சு உள்ள தள்ளிடுவோம். வேற என்ன புதுசா பண்ண போறோம்? ஏன்னா உன்கிட்ட இருக்கிறது மானம் ஒண்ணுதானே, அதைத்தானே வாங்க முடியும்.
என்னை கொன்னுடுறதா மிரட்டினா கூட எனக்கு பயம் இல்லை. ஆனா அவங்க வேற விதமா என்னாண்ட அசிங்க அசிங்கமா பேசுறாங்க.
இங்க பாருங்க, அழாதீங்க. ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணுங்கிற அடிப்படை நாகரிகம் கூட தெரியாத காட்டு மிராண்டியா இருக்கான். யாருங்க அவன்?
எங்க சித்தப்பா மகாலிங்க ஐயரோட அடியாளுங்க. அது மட்டும் தான் எனக்கு தெரியும்.
இங்க பாருங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க நிழலை கூட அவனால எதுவும் பண்ண முடியாது. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க தைரியமா போங்க.
ஆஹா, பூதம் புதையல காக்கிற மாதிரி கிழம் உட்காந்துட்டு திண்ணையை காத்துட்டு இருக்க. போனா வாயை பிடுங்கும், இதுகிட்ட வாயை கொடுத்தா போற காரியம் உருப்படாது. இதை எப்படியாவது அவாய்ட் பண்ணுமே. இதுக்கு தானே செல்போனே கண்டுபிடிச்சிருக்கா. பிஸியா பேசுற மாதிரி இதை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
மாதோ, என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போற?
இல்ல, மனசுக்குள்ள ஏகப்பட்ட கால்குலேஷன்ஸ், அதனால ஒரு சின்ன கன்ஃபியூஷன். இல்லனா மாடு போல உட்காந்துருக்கிறவங்கள, இது சாரி மலை போல உட்காந்துருக்கேள், உங்களை பார்த்தும் பார்க்காம போயிடுவேனா?
ஆமா, எங்க போற?
போகும்போது எங்க போறேன்னு கேட்கறே, போற காரியம் உருப்படுமா?
ஆமா, கேக்காட்டி மட்டும் உருப்பிட்டு போறதா? போறது நீ இல்ல, எப்படி போற காரியம் உருப்பிட்டுறோம்.
வயசுல பெரியவராச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா புளையர்னு போட்டுருவேன்.
இப்ப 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 என்ன ஆயிடுச்சு? இப்போ தனியா போறியே, நானும் துணைக்கு வரட்டுமான்னு கேட்டேன், இது தப்பா? ஆமா, எங்க போற?
விட கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குல்ல, அதை இப்ப நான் தான் சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன், அங்கதான் போறேன்.
நானும் கூட வரேனே.
உங்களை ஐஷன் போறதுக்கு அது என்ன வண்டலூர் ஜூவா? அங்க கூண்டுக்குள்ள இருக்கிற மனுஷ குரங்கிட்ட உன்னை பார்க்க உன் மச்சான் வந்திருக்கான்னு வேடிக்கை காட்டுறதுக்கு.
அப்ப என்ன மனுஷ குரங்குன்றியா?
இல்ல சாரி, அப்படி ஷூரா சொல்ல முடியாது. மனுஷ குரங்கு கோச்சிட்டாலும் கோச்சிக்கும். வரட்ட,
மாது, என்னையும் ஆயிஷன் போ. ஆத்துல அத்திமே ரக்கா யாருமே இல்லை, நான் தனியா இருக்கேன், போர் அடிக்கிறதே, என்னையும் ஆயிஷன் போயேன்.
இந்த குறும்பு தானே வேண்டான்றது. ஆத்துல உன் அக்கா அத்தி மாதிரி இருந்தா மட்டும் உங்களை நடுக்கூடத்துல கூட்டி உக்காத்தி வச்சு கொஞ்சி குளாரலாக்கும். இதை பாரும் ஓய், நாயை கூட நடு வீட்டுல வளர்க்குறவள பார்த்துருக்கேன். ஆனா நீங்க உங்க ஆத்துக்குள்ள தலையை நீட்டினாலே தடியால போட்டுருவான். ஏதோ நம்ம ஏரியால இந்த மாதிரி விஸ்தாரமான திண்ணை இருக்கிறதால நீங்க பொசிஷன் இருக்கீள், இல்லைன்னா எப்பவோ ஊரை பார்க்க போயிருப்பேள். வேணாம், ரொம்ப பேராசை, நான் வரேன்.
ச்சே, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேன்?
கண்ணாடியில உன் மூஞ்சியே பார்த்துட்டு இருப்பேள்.
ஐயோ, காதுல விழுந்துடுத்தா? இந்த இடம் சென்டிமெண்டா ஒர்க் அவுட் ஆகல, இடத்த மாத்திடுவோம்.
இந்த முகரக்கட்டைக்கு ஒரு சென்டிமெண்ட் வேற.
ஐயோ, அதுவும் காதுல விழுந்துருத்தா? மைக்கா வச்சுட்டா பையில. ஆளை விடு.
மேடம்,
சொல்லுங்க.
இங்க வேதாச்சலம் ராஜாமணி அம்மான்னு.
நீங்க யாரு? அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா? நீங்க அவங்களுக்கு என்ன வேணும்?
என்னோட பேரு சிவசண்முகம். அவங்க என்னோட அம்மாவும் அப்பாவும். 3 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து சேர்த்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்க்க முடியல. எங்க அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிடுங்களேன்.
என்னங்க சொல்றீங்க? 3 வருஷத்துல ஒரு தடவை கூட உங்க அப்பா அம்மாவை வந்து பார்க்கலையா?
என் ஒய்ஃப் ரொம்ப டார்ச்சர் பிடிச்சவ, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழுவா. எங்க அம்மாவையும் அப்பாவையும் பார்த்தாலே அவளுக்கு பிடிக்காது. அதான் அப்படியே விட்டுட்டேன். அப்பா அம்மாவை பார்த்தேன்னு தெரிஞ்சது கிருஷ்ணால ஊத்தி கொளுத்திப்பேன்னு மிரட்டுறா. அதான் இது வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லை. எங்க அம்மா அப்பா கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
பேர் என்ன சொன்னீங்க?
வேதாச்சலம் ராஜாமணி அம்மாள்.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ராஜாமணி பாரு, நம்ம சண்முகம் வந்திருக்கான்.
அப்பா, அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியாப்பா? உன்னை நான் பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு.
நல்லா இருக்கப்பா.
உங்க அம்மா உன்னை பார்க்காம ஒழுங்காவே சாப்பிட மாட்டேங்கிறாப்பா. அழாதப்பா, அழாத. உங்க அப்பா அம்மா தான் நாங்க வந்துட்டோம்ல. நாங்க இருக்கும்போது நீ எதுக்குப்பா கவலைப்படுற? கவலைப்படாத.
மேடம் ரொம்ப thanks madam. எங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு போலாமா?
ம், கூட்டிட்டு போங்க.
ரொம்ப thanks madam.
என்ன வலிக்குதா?
யார் சொன்னது? இது வைரம் பாஞ்ச கட்ட. என்னடா கழுத்த கழுத்துல தான் பாக்குறியா?
என்ன தலைவா, நான் அப்படியெல்லாம் செய்வேனா தலைவா?
நீ தாண்டா அப்படி பண்ணுவ. என்ன பீலா பீட்டுற ஓல பாயில ஓனான விட்ட மாதிரி சல்ல சல்லன்னு பேசிக்கிட்டே இருப்ப. இப்ப என்னடா சைலண்ட் ஆக்கிற? என்ன மேட்ரு?
த்ரோட் சரியில்லை தலைவா, கரகரன்னு இருக்குது.
இவர் பெரிய எஸ்பிபி காக்கா பிரியாணி துண்ணியா?
காக்கா பிரியாணி, அது கோழி பிரியாணி இல்லையா?
இவரு குடுக்குற 10 ரூபா துட்டுக்கு வான் கோழி பிரியாணி போடுவாங்களா? டேய், அந்த குருவிக்காரன் காக்கா சப்ளை பண்றத கண்ணால பார்த்தேன்டா.
உடுவா, அல்லா பறவை தானவா
இவன் கழுத கறி கூட துண்ணுவான். இவன் கையில போய் அட்வைஸ் பண்ற பாருன்னு. டேய் இங்க வாடா. ஆப்போசிட்ல பில்டிங்க கட்டிக்கினே போயின்னு இருக்கிறான், ஒரு ரியாக்ஷனையும் காணோம்.
தலைவா. அங்க பாத்தீங்க, நீ கொடி கட்டினிய, அதை எவனோ கோமணம் கட்ட எடுத்து போட்டுக்கிறான்.
எவனும் இல்ல. டவுன்ல பாரு. சரி அப்புல பாரு. யார் இது?
தலைவா, மாமி இருக்குது தலைவா.
அப்ப நீ வானா. நீ என்ன பண்ற, அந்த கட்டடத்தாண்ட தண்ணி கேக்குற மாதிரி போய் பில்டப் பண்ணி பார்ட்டி எப்படியாப்பட்ட பார்ட்டி என்ன மேட்ருன்னு உசார் பண்ணிக்கணும் வா.
சரி, இதோ உடனே கண்ணு வர.
டேய், தண்ணி என்ன கையில பொட்டல கட்டி ஏத்தர போறியா? பாட்டில் ஏத்துன்னு போடா.
காண்டு உன்ன அனுப்பலன்னு நீ போடா. டேய் நீ போய் அங்க பாரு, ஆயா வடை சுட்டுக்கு நிக்குது, ஒரு 6 வடை வாங்கியா.
ஆயான்னா என்ன அனுப்பு, அறியாததுன்னா அவனை அனுப்பு.
டேய்
நான் மாமி ஊடா கட்டுனுக்கிறீங்க.
ஆமாப்பா.
ஆ ஆமா, இந்த அப்ரூவல்லாம் இருக்குதா?
அப்ரூவெல்லாம் வாங்கி தான் தாலுகா ஆஃபீஸு முனிசிபல் ஆஃபீஸுன்னு அலைஞ்சு ஃபார்மாலிட்டியோட தான் பண்ணிட்டு இருக்கோம். என்னப்பா சிரிக்கிற?
சிரிக்காம என்ன பண்ண சொல்ற? நான் ஓநாய் ஒண்டிமா வந்துக்குதுன்னு நினைக்காத.
யார ஓனாங்கிறா?
அங்கப்பா சிங்கம் சிங்கிளா இருக்குதே.
ஏன்பா உனக்கு இப்ப என்னப்பா வேணும், என்ன பண்ணணுங்கிற?
இப்போதைக்கு இந்த பாட்டில தண்ணி கொடு.
அவ்வளவுதானே?
ஆ
டேய் அம்பி, அவளுக்கு தண்ணி வேணுமா?
என்ன மாமி?
அதுல புடிச்சு குடுறா.
ம்.
என்ன பண்றான்?
சீக்கிரம் வாயேண்டா.
அச்சல்லு அச்சல்லு, டைம் இல்லை நமக்கு, பிஸி ஒக்குக்குது.
இந்தாங்க மாமி.
ஒழுங்கா பூச்சியா ஒத்தா?
என்னடா மாமி மெர்சல் ஆயிடுச்சா?
ஆவாதா பின்ன, தலைவரை கண்டுக்காத பில்டிங் கட்டினா தலை இருக்காதுன்ற ரேஞ்சுக்கு சொல்லிக்கிறேன்ல. Thank you தலைவா.
டேய் கையா குடுக்க சொன்ன ஆந்திரா பேமானி.
அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு?
ஏதோ இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னு நடந்துட்டு இருக்கு சார்.
சாரி, நீங்க என்ன பூமி பூஜைக்கு இன்வைட் பண்ணியிருந்தீங்க. அந்த நேரத்துல நான் சிங்கப்பூர்ல இருந்ததுனால என்னால வர முடியல.
பரவாயில்ல சார்.
Then tell me.
வீடு கட்ட கொஞ்சம் பணம் தேவைப்படுறது சார்.
வீடு கட்டுறது ஒரு நல்ல காரியம். நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதா ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
3 லட்சம் ரூபாய் சார்.
3 lakhs, 3 லட்சம் ரூபாயா?
ம்.
தப்பா நினைக்காதீங்க ராஜன். இப்பவே நீங்க விஆர்எஸ் வாங்கிட்டு போனா கூட நீங்க எதிர்பார்க்கிற அமௌண்ட்ல பாதி கூட கிடைக்காது.